Hi friends, welcome back to News Tamil Online. சமீபத்துல சீனா ஒரு பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பை நடத்தி உலக அரங்கின் கவனத்தை தன்னோட பக்கம் திருப்பியது. இந்த அணிவகுப்புல பல புதுமையான ஆயுதங்கள், சக்தி வாய்ந்த ஏவுகணைகள், அதிநவீன ட்ரோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல ராணுவ தளவாடங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin, வடகொரிய அதிபர் Kim Jong Un உட்பட 20க்கும் மேற்பட்ட நாட்டு தலைவர்களை வந்து சீனா வரவேற்றது. இந்த நிகழ்வு வெறும் ராணுவ பலத்தை காட்டும் காட்சி மட்டும் இல்ல, இது அமெரிக்காவுக்கும் அதோட நட்பு நாடுகளுக்கும் சீனா கொடுத்த ஒரு தெளிவான சிக்னல். சீன அதிபர் ஜின்பிங் வளர்ந்து வரும் உலகளாவிய செல்வாக்கையும் சீனாவின் ராணுவ பலத்தையும் வந்து இது தெளிவா வெளிப்படுத்தி இருக்கு. குவாம் கொலையாளி ஏவுகணை, விசுவாசமான விங்மேன் ட்ரோன் போன்ற பெயர்கள் கூட ஒரு வகையான எச்சரிக்கையை வந்து உணர்த்தின. வெறும் பளபளப்பான ஆயுதங்களை தாண்டி இந்த அணிவகுப்பை பாக்குறவங்களுக்கு ஒரு 5 கொஸ்டின்ஸ் தோணும். அந்த முக்கியமான 5 விஷயங்களை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, சீனா கிட்ட வந்து நிறைய ஆயுதங்கள் இருக்கு, ஆனா அதையெல்லாம் எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு வந்து தோணும். சீனா கிட்ட ஆயுதங்களுக்கு குறைவே இல்லைங்கிறது வந்து இந்த அணிவகுப்புல மிக தெளிவா தெரிஞ்சிச்சு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவோட அதிநவீன ஆயுதங்களை அப்படியே காப்பி அடிச்சுதான் சீனா தன்னோட ராணுவ தளவாடங்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப நிலைமை எல்லாமே மாறி போயாச்சு. ட்ரோன்கள், ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே புதுசு புதுசா பலவிதமான ஆயுதங்களை வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. இது அவங்களோட பாதுகாப்பு துறையில எவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுது. சீனாவோட அரசியல் அமைப்பு மேலிருந்து கீழ், அதாவது டாப் டவுன் என்ற முறையில வந்து செயல்படுவதால மத்திய அரசு ஒரு உத்தரவு போட்டா போதும், மிக குறுகிய காலத்துல பெரிய அளவுல ஆயுதங்களை வந்து உற்பத்தி செய்ய முடியும். வெடிமருந்துகள், கப்பல்கள், இந்த தளங்கள் எல்லாத்தையும் வந்து சீனா சுலபமா உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ நிபுணர் வந்து சொல்றாரு. ஆனா பெரிய கேள்வி ஒண்ணு இருக்கு, இவ்வளவு ஆயுதங்களை அவங்க எப்படி சரியா பயன்படுத்துவாங்க? சீனா ராணுவம் ரொம்ப பெரியதுதான், ஆனா பல வருஷமா எந்த பெரிய போர்லையும் ஈடுபடாததால அவங்களுக்கு நேரடி அனுபவம் குறைவு. இந்த ஆயுதங்களை எல்லாம் அவங்க காட்டிட்டாங்க, ஆனா அதை சரியான போர் உத்திகளோட பயன்படுத்தும் அளவுக்கு அவங்க ராணுவம் தயாரா இருக்காங்கிறது வந்து ஒரு முக்கியமான சந்தேகம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, சைனா ஏவுகணைகள் மீது மட்டும் ஏன் இவ்வளவு கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணிவகுப்புல ஏவுகணைகள் தான் அதிகம் கவனம் ஈர்த்தன. Dongfeng 61, Dongfeng 5C, Guam Killer, Dongfeng 26D மற்றும் ஹைட்ரோசோனிக் ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல வகை ஏவுகணைகளை அவங்க வந்து காட்சிக்கு வச்சாங்க. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அமெரிக்க கடற்படையை போல சீனா கிட்ட பெரிய விமானம் தாங்கி கப்பல்களும் போர் கப்பல்களும் இல்ல.
அமெரிக்காவின் கடற்படை வந்து உலகில யாராலும் அசைக்க முடியாத அளவுக்கு வலிமையா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு. இதை சமாளிக்க தான் சீனா வந்து ஏவுகணைகள் மீது அதிக கவனம் செலுத்துது. ராணுவ நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவின் பெரிய கப்பல் குழுமங்கள் ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கு எளிதில் வந்து இலக்காகும் அபாயம் இருக்கு. அதனாலதான் இந்த ஏவுகணைகளை வந்து சீனா ஒரு தடுப்பு மூலோபாயமா பயன்படுத்துது. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது தாக்குதல் திறன், அதாவது எதிரி ஒருவேளை தாக்குனா பதிலடி கொடுக்கறதுக்கான திறன், இதை சீனா உருவாக்கிட்டு இருக்கு. இது எந்த ஒரு தாக்குதலுக்கும் தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேர்ட் ஒன், செயற்கை நுண்ணறிவு ஏஐல சைனாக்கு என்ன காரணம், என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன்கள், ரோபோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணிவகுப்புல ஏஐ தொழில்நுட்பம் ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிச்சு. AJX-002ங்கிற பிரம்மாண்டமான நீர்மூழ்கி ட்ரோனும் லோயல் விங்மேன் GJ-11 stealth தாக்குதல் ட்ரோனும் ரொம்ப பேசு பொருளாச்சு. இந்த ட்ரோன்கள் ஒரு போர் விமானத்துக்கு உதவியா பறக்க முடியும். ரோபோ நாய்கள் கூட இருந்துச்சு. இந்த ட்ரோன்களை பார்க்கும்போது சீனாவின் ராணுவ உத்தி எந்த திசையில போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது. உக்ரைன் போர்ல இருந்து சீனா ஒரு பாடம் கத்துக்கிட்டே இருக்கு. ட்ரோன்களை பயன்படுத்தி எதிரிகளோட பாதுகாப்பு அரண்களை வந்து நம்மளால தகர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா கிளியரா புரிஞ்சுக்கிட்டாங்க. போர்க்களத்துல எதிரிகளை ஜெயிக்கணும் அப்படின்னா நானோ செகண்ட்ஸ்ல வந்து முடிவெடுக்கணும். அதை ஏஐல தான் செய்ய முடியும். பல நாடுகள் ஏஐ வந்து ராணுவத்துல பயன்படுத்துறதுல இன்னும் வந்து தயக்கம் காட்டிட்டே இருக்காங்க. ஆனா சீனா இந்த விஷயத்துல ரொம்ப துணிச்சலா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏஐ நம்மளால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அதனாலதான் ராணுவத்தோட எல்லா அமைப்புகள்லயுமே வந்து ஏஐ அவங்க ஒருங்கிணைச்சு முழு முயற்சிகளும் அதுல எடுத்துட்டே இருக்காங்க. ஃபோர்த் ஒன், சீனாவோட ராணுவ கட்டமைப்பு எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்கும். சீனாவோட ராணுவ தொழில்நுட்பம் அமெரிக்காவை வேகமா நோக்கி நெருங்கி வந்துட்டே இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா ராணுவ நடவடிக்கைகளை செயல்படுத்தும் விஷயத்துல அமெரிக்கா தான் இன்னும் வந்து முன்னிலையில இருக்கு. அமெரிக்கா ராணுவத்துல கீழிருந்து மேல், பாட்டம் அப்ங்கிற அணுகுமுறை இருக்கு. போர்க்களத்துல இருக்கிற ஒரு சாதாரண வீரர் கூட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி முடிவெடுத்து போர் யுத்திகளை மாத்த முடியும். இது ஒரு போர்ல ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆனா சீனா மேலிருந்து கீழ் அணுகுமுறையை கடைபிடிக்குது. அவங்க கிட்ட பளபளப்பான ஆயுதங்கள் இருக்கலாம், ஆனா மேலிருந்து ஒரு உத்தரவு வர்ற வரைக்கும் அவங்க ஒரு விரலை கூட அசைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ நிபுணர் சொல்றாங்க. கடந்த மாதம் ஒரு சீன போர்க்கப்பல் பிலிப்பைன்ஸ் கப்பலை வந்து தடுக்க போனப்போ தன்னோட சின்ன கப்பல்கள்ல ஒண்ணுல வந்து மோதிய சம்பவம் வந்து அவங்களோட செயல்பாட்டுல இருக்கக்கூடிய சிக்கலை வந்து நமக்கு காட்டுது. லாஸ்ட் ஒன், ஃபிஃப்த் ஒன் வந்து இந்த அணிவகுப்பு ஆயுத விற்பனைக்கான விளம்பரமா அப்படின்னு சொல்லிட்டு சில ஆளுக்கு தோணும். இந்த அணிவகுப்புக்கு 20க்கும் மேற்பட்ட நாட்டு தலைவர்களை வந்து சீனா அழைச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஆயுத விற்பனைக்கான சந்தை. மியான்மர் மாதிரி சில நாடுகள் ஏற்கனவே சீனா கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வந்து வாங்குறாங்க. ஆனா புதுசா வாடிக்கையாளர்களை பிடிக்கிறது மூலம் தான் சீனா தன்னோட செல்வாக்கை வந்து உலகெங்கிலும் வந்து பரப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஜின்பிங்கோட பக்கத்துல புதினும் கிம் ஜாங் உன்னும் நின்னுக்கிட்டு அவங்க மூணுவரும் ஒரு ஐக்கிய முன்னணியா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை வந்து சொல்லுது. உண்மையிலேயே அமெரிக்கா எங்களுக்கு சவால் விடணும் அப்படின்னா கொரிய தீபகற்பமும் தைவான் ஜலசந்தியும் ஒரே நேரத்துல பல களங்கள்ல எங்களை வந்து எதிர்த்து போரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி இருக்கு. இந்த மூணு இடங்கள்லயும் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்தா ஏதாவது ஒரு இடத்துல அமெரிக்கா தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஸோ ஃபைனலி இந்த பிரம்மாண்ட அணிவகுப்பு சீனாவின் வளர்ந்து வரும் இராணுவ பலத்தையும் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் உலகுக்கு வந்து உரக்க சொன்னது. இது வெறும் இராணுவ பலத்தின் காட்சி இல்ல, இது சீனாவின் உலகளாவிய நோக்கங்கள், அதன் போர் உத்திகள் மற்றும் அது உலக நாடுகள் அனுப்பும் ஒரு மறைமுக செய்தி. சீனா மிக வேகமாக முன்னேறி வருது. ஆனா அதன் இராணுவ கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டு திறன் வந்து இன்னும் மேம்பட வேண்டும். அதே சமயம் ஆயுத விற்பனை மூலம் தனது உலகளாவிய செல்வாக்கையும் கூட்டணியும் வந்து வலுப்படுத்த சீனா இதன் மூலம் முயல்கிறது. இந்த அணிவகுப்பு வருங்காலத்துல உலக பாதுகாப்பு படைகளுக்கு இடையே கடுமையான போட்டி இருக்குங்கிறத வந்து நமக்கு உணர்த்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.